என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தென் மாவட்டங்களில் அதிகரித்து வரும் சாதிவெறி வன்கொடுமைகள் மற்றும் படுகொலைகள் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கவின் ஆணவ படுகொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்து பிணையில் வெளிவர முடியாத அளவுக்கு விரைந்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும், படுகொலைகள் சாதிய வன்கொடுமைகள் நிறைந்த தென் மாவட்டங்களை வன்கொடுமை பிரதேசமாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கவின் படுகொலை தமிழ்நாட்டை மட்டுமல்ல, மனிதநேய உணர்வா உணர்வாளர்கள் அத்தனை பேரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை. அந்த படுகொலை ஜூலை இருபத்தி ஒன்பது நடந்தது. நாங்கள் படுகொலை நடந்தபோதே உடனடியாக கவினுடைய குடும்பத்தை சந்தித்து அதை வழக்கு குறித்து விசாரித்த போதே, இது சுர்ஜித் மட்டும் இந்த படுகொலையை செய்திருக்க வாய்ப்பில்லை, இந்த படுகொலைக்கு பின்னால் அந்த குடும்பமே சதி செய்திருக்கின்றது. அவருடைய தந்தையார் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய சரவணன், அவருடைய மனைவி அவரும் காவல்துறை அதிகாரி கிருஷ்ணகுமாரி, இருவரும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இருவரும் அல்லாது இதில் கூலிப்படையும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் அந்த கிராமத்திற்கே வந்து ஊடகவியலாளர் சந்திப்பிலே தன்னுடைய ஐயத்தை தெளிவுபடுத்தினார்கள். எல்லா இடங்களிலும் இதுவே நாங்கள் சொன்னோம். இப்பொழுது பிணை தொடர்பான வழக்கில், அதாவது சரவணனுடைய பிணை தொடர்பான வழக்கில் சிபிசிஐடியினுடைய அந்த அறிக்கை ரொம்ப முக்கியமான அறிக்கையாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் கொடுத்த அந்த சிபிசிஐடி வழக்கறிஞர் கொடுத்த அந்த அறிக்கையில் மொத்தம் ஐம்பத்தெட்டு பேரை சிபிசிஐடி விசாரித்ததாகவும், பல்வேறு தரப்பை விசாரித்த பொழுது இந்த கொலையில் சரவணன், அவருடைய துணைவியார் கிருஷ்ணகுமாரி இருவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்.
அவருடைய உறவினர் ஜெயபால் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதுவும் அல்லாத இன்னமும் கூடுதலாக இருக்கலாம் என்று சிபிசிஐடியினுடைய வழக்கறிஞர்கள் இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு இப்பொழுது சரவணனை கைது செய்து மின் மிகுந்த போராட்டத்தின் அடிப்படையில் தான் சரவணன் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார், சிறையில் இருக்கிறார்கள். இதுவரை கிருஷ்ணகுமாரி கைது செய்யப்படவில்லை. இந்த இருவரையும் பாதுகாக்கின்ற அல்லது இருவரையும் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு போலீஸ் அதிகாரி, ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரி சென்னையில் இருப்பவர் என்று அப்பொழுதே சந்தேகப்பட்டார்கள். அவரையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும். இந்த வழக்கில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் கைது செய்து பிணையில் வர முடியாத அளவிற்கு இந்த வழக்கை துரிதமாக அரசு விசாரணை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். தென் மாவட்டங்களில் மிக மோசமான படுகொலைகள், சாதிய படுகொலைகள் நடக்கின்றன. ஆகவே தமிழ்நாடு அரசு ஏற்கனவே நீதியரசர் சந்துரு அவருடைய அறிக்கையின் பேரில் தெளிவாக இந்த மா இந்த பகுதியில் எந்த காவல்துறையில் எந்த சமூகம் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறார்களோ அவர்களை மாற்ற வேண்டும் என்று சந்துரு அறிக்கை இருக்கின்றது. ஆகவே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை முற்றிலுமாக மாற்றிவிட்டு வேற சமூகத்தை, அதாவது எஸ்பி சிஐடி, அதை விசாரிக்கக்கூடிய எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு எல்லாரையும் அப்படி மாற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த பகுதியை வன்கொடுமை பிரதேசமாக தமிழ்நாடு அரசு அறிவித்து குறிப்பாக இதை ஃபோக்கஸ் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம்.
கடலூர் மாவட்டம் கேசவ நாராயணபுரம் கிராமத்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடு இல்லாத மக்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வீடு மனைகள் வழங்கப்பட்ட நிலையில் பட்டா வழங்க கோரி குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் விஜய் ஆனந்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவசக்தி, மாவட்ட அமைப்பாளர் சின்ராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜ்குமார், ஒன்றிய துணை செயலாளர் வரதராஜன், சமூக ஆர்வலர் அறிவுநிதி, ஒன்றிய துணை செயலாளர் ஜானகிராமன், சிறுத்தை சேகர், சன் பிரகாஷ், அருண், முகம் பொறுப்பாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.
கடலூர் மைய மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியம் கேசவ நாராயணபுரத்தில் ஏற்கனவே ஒப்படை பட்டா, அதாவது கண்டிஷன் பட்டா அரசு சார்பில் வழங்கியிருந்தார்கள். அந்த கணக்கை திருத்தம் செய்து இ பட்டாவாக வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு கேசவ நாராயண கிராம மக்களோடு இ பட்டா இல்லாமல் இருக்கும் இருபத்தைந்து குடும்பத்தாரோடு சேர்ந்து இன்றைக்கு குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மற்றும் ஊர் பொதுமக்களின் சார்பில் கோரிக்கை வைத்தோம். கோரிக்கை மனுவை ஏற்று படித்து விவரத்தை கேட்டுக்கொண்ட வட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக கேசவநாராயணபுரம் மக்களுக்கு ஒப்படை பட்டாவை கணக்கம் திருத்தம் செய்து இ பட்டாவாக மாற்றித் தருகிறேன் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் அங்கே ஆறு ஏக்கருக்கு மேல் இப்படி கணக்கம் திருத்தம் செய்யாமல் இடங்கள் இருக்கிறது. அதையும் அந்த இடத்தை மீட்டு பொதுமக்களுக்கு இ பட்டாவாக மாற்றித் தருவதாக உறுதியளித்துள்ளார். எனவே எந்தவித போராட்டமும் இல்லாமல் பொதுமக்கள் மனுவை கொடுத்து வட்டாட்சியர் அளித்த உறுதியின் பேரில் பொதுமக்கள் கலந்து செல்கிறோம்.
கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கம்மாபுரம் தெற்கு ஒன்றியம் பெருந்துறை தலித் சமூகத்தை சேர்ந்த தனகோபால் மகன் நந்தா, கலைச்செல்வன் மகன் கலைவாணன் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் கம்மாபுரம் வந்து உணவு அருந்திவிட்டு மீண்டும் பெருந்துறை கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது பெருந்துறை கிராமத்தை சேர்ந்த சாதி வெறியர்கள் வழிமறித்து அவர்களுக்கு வழிவிடாமல் அவர்களின் ஆடைகளை கழற்றி அவர்களை தாக்கியுள்ளனர். இதனையடுத்து அவர்களில் அருகில் இருந்தவர்கள் மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் ஆறுதல் கூறி விருதாச்சலம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனிடம் தொடர்பு கொண்டு நந்தா மற்றும் கலைவாணனை தாக்கிய பெருந்துறை கிராமத்தைச் சேர்ந்த சாதி வெறியர்களை உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார், பழனி, சிறுத்தை ஜீவா, கோடி, சுந்தரம், ராமவள்ளவன், வீரமணி, குணசேகரன், வீரப்பன், சத்தியபாலன், ஜெயபாரதி, வெற்றி செல்வன், செந்தில், கலைச்செல்வன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கமாபுரம் தெற்கு ஒன்றியத்தில் பெருந்துறை கிராமத்தில் நேற்று தலித் இளைஞர்கள் நந்தா, கலைவாணன் உள்ளிட்டோர் கமாபுரம் சென்று உணவருந்திவிட்டு வீடு திரும்பும்போது பெருந்துறையைச் சேர்ந்த மதுபோதையில் சாதி வெறியர்கள் பாலாஜி, வினோத், சதீஷ் பாபு, பிரகாஷ் உள்ளிட்டோர் வழிமறித்து சாதி பெயரை சொல்லி அவமானப்படுத்தி அவர்களின் ஆடையை கழட்டி அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், கட்டையால் அடித்திருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டவுடன் உடனடியாக அவர்கள் விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்தார்கள். உடனடியாக நானும் விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர்கள், பெருந்துறை சார்ந்த அனைத்து கட்சி பொறுப்பாளர்கள், கிராம மக்கள், மண்டல துணை செயலாளர் உள்ளிட்டோர் அங்கே மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் தெரிவித்து சம்பவத்தை கேட்டறிந்தோம். உடனடியாக கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் விருத்தாசலம் காவல் துணை கண்காணிப்பாளரை தொடர்பு கொண்டு நடந்த சம்பவத்தை எடுத்து கூறினோம். உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருந்தார். அதேபோல் சிகிச்சையில் விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும்போது அவர்களும் எதிர் மனு தருவதற்காக, எதிர் புகார் மனு தருவதற்காக, கவுண்டர் கம்ப்ளைண்ட் தருவதற்காக வருகை தந்தார்கள். வருகை தந்தவர்களை இரண்டு பேர்களை நள்ளிரவே காவல்துறை அதிகாரிகள் கைது செய்தார்கள். மேலும் இரண்டு நபர்களை வீட்டில் இருந்த பாலாஜி என்பவரையும் இன்று விடியற்காலை சேதித்தோப்பில் இருந்த பிரகாஷ் என்பவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு, இந்த சாதி வெறி பிரச்சனைக்கு, சாதி பெயரை சொல்லி திட்டியதற்கு காரணமான நான்கு சாதி வெறியர்களையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இன்றைக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நான்கு நபர்களும் கைது செய்ய வேண்டும் என்று நாம் கூறியிருந்தோம். அதனை கேட்டுக்கொண்ட சம்பவத்தை உண்மைத்தன்மையை அறிந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அந்த நான்கு நபர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் பெருந்துறை கிராமம் என்பது தலித் மக்கள் மிக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஊர் என்பதால் அங்கே காவல்துறை காலை நேரங்களில், மாலை நேரங்களில் இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்று காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் உறுதியளித்திருக்கிறார். மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் விநாயகர் சதுர்த்தி ஏற்பட்ட பிரச்சனைக்கு கோட்டாட்சியர் தலைமையில் இரண்டு தரப்பினையும் வரவைத்து சமாதானப்படுத்தி கையொப்பம் வாங்கியிருக்கிறார்கள். கையொப்பம் வாங்கிய அன்றிரவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பது என்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. யாரோ ஒரு சிலர் மது போதையில் பிற்போக்குத்தனமாக சிந்திப்பதற்காக ஒட்டுமொத்த சமூகங்களும் சமூக நல்லிணக்கம் இல்லாமல் இப்படி இப்படிப்பட்ட உதிரிகளால் தான் இப்படிப்பட்ட இடி செயல்கள் நடக்கிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு காவல்துறை கண்காணிப்பாளர்களிடமும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர்களிடமும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர்கள் இரவு நேரங்களிலும் குறிப்பாக இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவதை மறைமுகமாக நாங்கள் கண்காணிக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாம் சொன்ன நாம் இந்த பிரச்சனைக்கு காரணமான சாதி வெறியர்கள் நான்கு பேரையும் கைது செய்ய சொல்லியிருந்தோம். அந்த நான்கு பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே எந்தவித போராட்டமும் இல்லாமல் நாம் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட காவல்துறையை சந்தித்து மேலும் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்று நம்முடைய பொறுப்பாளர்கள் சந்தித்து கோரிக்கை வைத்து விடைபெற்றிருக்கிறோம்.
மதுரை மாநகராட்சி மாடங்குளம் பொன்மேனி பகுதியில் தலித் மக்கள் மயான வசதி இல்லாமல் அவதிப்பட்டு வந்தனர். இதனையடுத்து எழுபத்தோராவது வார்டு விசிக கவுன்சிலர் இன்குலாப் முனியாண்டி மாமன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைத்தார். தற்போது அப்பகுதியில் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் எரியூட்டும் மயானம் அமைப்பதற்கான பூமி பூஜை விசிக மாமன்ற உறுப்பினர் இன்குலாப் முனியாண்டி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நீலகண்டன், விசிக முகாம் அமைப்பாளர் நாகராசன், சுந்தரம், சுப்பிரமணி, எட்வின் செல்லையா, முத்தையா சோனை, முருகன், ரமேஷ், மாடசாமி, தவமணி, நந்து, சீனு, பாண்டிதுரை, சவுந்தரபாண்டி, கரைசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாநகராட்சி வார்டு எழுபத்தொன்று மாடக்குளம் பகுதியில் அமைந்திருக்கின்ற கரட்டு கோனார் தெரு என்ற ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் நீண்ட நாட்களாக, ஆண்டாண்டு காலமாக இந்த மயானம் இங்கே அமைந்திருக்கின்றது. ஆனால் இந்த மயானத்திற்கென்று எந்த ஒரு தளவாட பொருள்களும் கட்டுமானமும் இல்லாமல் வெறுமனே வெறும் பொட்டலாக இருந்த இந்த பகுதிக்கு நம்மளுடைய எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எனக்கு கவுன்சிலர் அந்த வெற்றியை வாங்கி கொடுத்து நான்கு வருட காலமாக போராடி இந்த பகுதியினுடைய நமது கட்சியினுடைய பொறுப்பாளர் நாகராஜன் அவர்களுடைய சிறிய முயற்சியிலே இப்பொழுது ரூபாய் பதினேழு லட்சத்தி சொச்ச ரூபாய் அளவிற்கு இங்கே மயானமும் அந்த மயானத்துக்கு தேவையான போர்வெல் கிணறும் சுற்றுச்சுவரும் எரிமேடையும் போன்ற அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றது மதுரை மாநகராட்சி. எங்களுடைய கடுமையான போராட்டத்திற்கு இடையிலே எங்களுடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் அவர்களுடைய சிறிய முயற்சியினாலும் இந்த செயல்கள் நம்மளுடைய அதிகாரிகள் இங்கே இருக்கின்ற அதிகாரிகளுடைய முயற்சியினாலும் இந்த வேலை திட்டத்தை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய நாகராஜ் அவர்கள் அண்ணன் இங்கே என்னுடைய கவுன்சிலருடைய அலுவலகத்தை திறக்க வந்திருக்கின்ற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலும் மதுரை மேயர் அவர்களிடத்திலும் இந்த கோரிக்கையை மிக அழுத்தமாக பதிவு செய்ததன் விளைவு இந்த வெற்றிக்கான விளைவாக நான் கருதுகின்றேன் தோழர்களே. ஆகவே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து பல பணிகளை இது இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே, ரிசர்வேஷன் சொல்லக்கூடிய அடிப்படையிலே இருக்கக்கூடிய தொகுதி. எனவே இங்கே வசிக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிகபட்சமான அந்த தேவைகளை, நிதிகளை வழங்கி இதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் மரபு.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கங்கை கொண்டான் மாவட்டம் அருகே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பருத்தி குளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்சா, மாவட்ட நிர்வாகிகள் செவிலிமேடு ரமேஷ், விஜயன், லெலின் பாரதி, கே ஜி கோவிந்தராஜ், செந்தில் நகர நிர்வாகிகள் வாசு, ஜேம்சு, வினோத், வட்ட செயலாளர் திருவீதிப்பள்ளம் சதீஷ், ஷேக் மஸ்தான், ஆனந்தன், நிர்வாகிகள் கோபி, மோகன், தினேஷ், விடுதலை இன்பன், திருமலை, சஞ்சீவி, ஜோசப், ஓரிகை அசோக், அன்சாரி, பிரவீன், இசைவளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வேறறுப்போம், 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 சனாதனத்தை வேறறுப்போம், வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எண்பதாவது நினைவு நாளையொட்டி காஞ்சிபுரம் ஓரிகை புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகில் அவரது திருவுருவப் படத்திற்கு காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தொண்டரை மாவட்ட அமைப்பாளர் கே ஜி கோவிந்தராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், முன்னாள் மாவட்ட கழகம் முன்னாள் மாநில துணை செயலாளர் அருள்நாதன், மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், ஒன்றிய செயலாளர் இளமாறன், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, நிர்வாகிகள் செவிலிமேடு ரமேஷ், தோழர் துர்கா, வாசு, ஜேம்ஸ், வினோத், பொன் வெங்கடேசன், வட்டார செயலாளர் வழக்கறிஞர் அருண், திருவீதி பள்ளம் சதீஷ், ஒளி முகமது பேட்டை ஷேக் மஸ்தான், வழக்கறிஞர் சஞ்சீவி, பாக்குப்பேட்டை இளங்கோவன், ஏரிவாக்கம் தினேஷ், விப்பேடு திருமலை, செவிலிமேடு கார்த்திக், போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகிகள் சந்திரபாபு, வாசுதேவன், ஓரிகை அசோக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ரெட்டமாலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி ரெட்டமாலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். சனாதனத்தை வேர் அறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர்.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எண்பதாவது நினைவு நாளையொட்டி தஞ்சையில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் பசுபதி, தமிழ் முதல்வன், யோகராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மக்களுக்காக, மக்களுக்காக சம உரிமைக்கு போராடிய, சம உரிமைக்கு போராடிய, சாதி ஒழிப்பு போராளி, சம உரிமை போராளி ரெட்டை மலை சீனிவாசனுக்கு, ரெட்டை மலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெண் கல்வி.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எண்பதாவது நினைவு நாளையொட்டி கடலூர் மாவட்டம் கொடிக்கால் குப்பம் முகாம் சார்பில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் புகழேந்தி தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் அரசு ஊழிய ஐக்கிய பேரவை கருணாமூர்த்தி, கண்ணன், கொடிக்கால் குப்பம் முகாம் பொருளாளர் திவாகர், முன்னாள் முகாம் செயலாளர் அன்பழகன், சதீஷ், முன்னணி தோழர் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். இரட்டை மாலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கிட்ட போறேன்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டம் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இரட்டை மாலை சீனிவாசனுக்கு இரட்டை மாலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சிறுத்தைகளின் வீர வணக்கம், சிறுத்தைகளின் வீர வணக்கம். சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிறுத்தை கூட்டம் பின் வாங்காது, சிறுத்தை கூட்டம் பின்வாங்காது, சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிறுத்தை கூட்டம் பின் வாங்காது, சிறுத்தை கூட்டம் பின்வாங்காது. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எண்பதாவது நினைவு நாளையொட்டி கடலூரில் அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் பங்கேற்று மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இதில் கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், நகர ஒருங்கிணைப்பாளர் கிட்டு, நகர பொருளாளர் பிரபாகரன், நகர துணை செயலாளர் மகி, மாநில நிர்வாகிகள் பழனிவேல், ஸ்ரீதர், சொக்கு, சரண், தமிழரசன், கடலூர் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் கோபால், மாவட்ட அமைப்பாளர் சேவல் ஜெயக்குமார், சதீஷ், தூயவன், மணிகண்டராஜா, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் காட்டுராஜா, thiruma கபிலன், ஹானஸ் மற்றும் நிர்வாகிகள், வடலூர் நகர செயலாளர்கள் கண்ணன், ஒன்றிய துணை செயலாளர் கமல், கஜேந்திரன், உத்திரவேல், அஜித், கவி, முக்கிபாலா, பிரதேஷ், கோபால், விக்னேஷ், சிவகுரு, சைலோ, கவி, சிறுத்தை சாரதி, பிரவீன், நடராஜன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா மாங்குடி ஊராட்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, மரக்கன்று, இனிப்புகள், தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கத்தொகை, அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் கண்ணன், சசிகுமார், தென்னூர் தென்னவன், முகாம் செயலாளர் காசி, மாணவரணி அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் கே பி செல்வம், மாங்குடி பொறுப்பாளர்கள் ஆசிரியர் ராமு, நடராஜன், வெங்கடேஷ், பாலு, மணிகண்டன், சாமிதேவன், மணிமாறன், பாண்டியன், சிவனரசு, ஜான்பாண்டி, சந்தோஷ், அபி யுவராஜ், முரளி, பூவரசன், சேது, சென்னை ஆறுமுகம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.